உங்களுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியில் பிரபல நடிகருக்கு பதவி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நடிகர் சரத்குமார் இவர் திமுகவில் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை ஆரம்பித்தார். திமுக மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தார். தன்னுடைய மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அதிமுகவில் சேர்ந்தார். பின்பு அதிமுகவில் இருந்து விலகி சமத்துவ மக்கள் கட்சி என்ற சாதி கட்சியை ஆரம்பித்தார். நாடார் சமூகத்தை மையமாக வைத்து இந்த கட்சியை ஆரம்பித்தார். ஆனால் 20 ஆண்டுகள் கட்சியை நடத்தினார். இவரால் நடத்த முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் கட்சியை கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக பாஜகவோடு இணைத்தார். இவருடைய மனைவி ராதிகா விருதுநகர் தொகுதியில் பாஜக வேட்பாளராக போட்டியிட்டு தோல்வியடைந்தார். தமிழக பாஜக தலைவர் பதவி எதிர்பார்த்தார், கிடைக்கவில்லை. ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு ஆளுநராக தன்னை நியமிக்கும் என்று எதிர்பார்த்தார், அதுவும் நடக்கவில்லை. வாரிய தலைவர் பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார், அதுவும் நடக்கவில்லை. ஏறத்தாழ ஓராண்டு காலம் ஆகிவிட்டது. எந்த பதவியும் பாஜக வழங்காமல் இருந்தது. இந்த சூழ்நிலையில் நடிகர் சரத்குமாருக்கு பாஜக புதிய பதவி வழங்கியுள்ளது. பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பதவி இவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. தேசிய பொதுக்குழு உறுப்பினராக சரத்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், ஹெச் ராஜா, பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோரும் தேசிய பொதுக்குழு உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர்.